அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் தான் வந்து நம்ம இந்தியா, உலக நாடுகள் முழுவதும் அதை நோக்கி தான் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள அடையணும்னு சொல்லிட்டு நம்ம வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. ஆனா சென்னை மாதிரி நகரங்கள்ல எங்க பார்த்தாலும் இன்னும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், எங்க பார்த்தாலும் கட்டுமான பணிகள், மெட்ரோ ஒர்க் ஒரு சைடு, ரோடு அகலப்படுத்துறது இன்னொரு சைடு, ஏதோ ஒரு வேலை தொடர்ந்து எங்க பார்த்தாலும் நடந்துகிட்டே இருக்கு. டிரைனேஜ் ஒரு சைட்ல தோண்டுவாங்க. சென்னையில ஒரு தெரு கூட இன்னும் இந்த தெருவை இனி நாம தோண்ட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்த தெருக்கள் இல்லை. இன்னைக்கு வந்து ரோட்ல வந்து பயணம் பண்ணக்கூடிய, வாகனம் ஓட்டக்கூடிய, ஆஹ் டூ வீலர் ஓட்டுறவங்களா இருக்கலாம், கார் ஓட்டுறவங்களா இருக்கலாம், இல்ல பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் ஓட்டுறவங்களா கூட இருக்கலாம். இன்னைக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து போகணும் அப்படின்னா அவங்களால நினைச்ச நேரத்துல போக முடியாது. ஒன்பது மணிக்கு ஒரு மீட்டிங் போனோம்னா அவங்க காலையில ஆறரை ஏழு மணிக்கு கிளம்பணும். நின்னு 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 இன்ச் இன்ச்சா இன்ச் இன்ச்சா தான் நகர்ந்து போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ரொம்ப வருஷம் முன்னாடி ஒரு விவேக் வந்து ஒரு படத்துல சொல்லுவாரு, டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன். அதே டேக் டைவர்ஷன் தான் இன்னைக்கும் இருக்குது. எங்க வட சென்னையில இருந்து தென் சென்னைக்கு திடீர்னு ஒருத்தவங்க வந்தாங்கன்னா எது ஒன் வே எது டூ வே, எங்க வந்து இந்த இந்த இன்னைக்கு எங்க எந்த ரோடு பிளாக் பண்ணி இருக்கிறாங்க, எந்த ரோடு வழியா போகணும் எதுவும் தெரியாது. அதே மாதிரி ஒரு ஒரு பெரிய ரோடுல வந்துட்டு இருப்பாங்க, ரெண்டு காரு நாலஞ்சு பைக் ஒரே டைம்ல வர்ற மாதிரி ஒரு பெரிய ரோடுல வந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு டேக் டைவர்ஷன் ஒரு இடத்துல திருப்பி விடுவாங்க. திருப்பி விடுற இடத்துல அது ஒரு பாட்டில் நெக் மாதிரி ஒரு சின்ன ரோடா இருக்கும். அந்த சின்ன ரோடுல அப்படியே ஸ்டக் ஆகி போய் நிப்பாங்க. ஏன்னா திரும்ப அது என்ன ஒரு பெரிய ரோட்ல போய் கனெக்ட் ஆகுறதுக்கு முன்னாடி அது எந்த ஒரு அசஸ்மெண்ட்டும் பண்ணாம எவ்வளவு வெஹிக்கிள்ஸ் வருது எதுவுமே இல்லாம அப்படி ஒரு சின்ன ரோட்ல திருப்பி விட்டுருப்பாங்க. இது மட்டும் இல்ல, பொல்யூஷன் ரேட்டு சென்னை மாதிரி இடங்கள்ல நீங்க ஒரு காரை ஒரு ஒரு ரோட்டு சைட்ல நிறுத்துங்களேன், அதுல எவ்வளவு கொஞ்ச நேரம் ஒரு மூணு மணி நேரம் நீங்க நிறுத்திட்டு நீங்க அதுக்கப்புறம் அங்க போய் பாத்தீங்கன்னா அந்த கார்ல நீங்க உங்க பேர் எழுதலாம், அவ்வளவு டஸ்ட் ஃபார்ம் ஆகி இருக்கும். அந்த காரு சுவாசிக்குதா? இல்ல. இந்த மாதிரி பாசிவா இருக்கிற ஒரு கார் மேலேயே இவ்வளவு தூசி படியுதுன்னா, நம்ம ஆக்டிவா ஒரு சுவாசிக்கும் போது மூச்சை நல்லா நம்ம உள்ள இழுக்கிறோம், சுவாசிக்கும் போது எவ்வளவு பா தூசி, எவ்வளவு பார்ட்டிகுலேட் மேட்டர், கண்ணுக்கு தெரியாத தூசி எவ்வளவு தூரம் உள்ள நுரையீரல்ல போய் அடையுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனா இன்னைக்கு அவுட்டோர் ஏர் பொல்யூஷன் வந்து ஒரு கார்சினோஜன், ஒரு கேன்சர் காசிங் ஏஜென்ட்னே ஐஏஆர்சி டிக்ளேர் பண்ணிட்டாங்க.
இன்னைக்கு ரோட்ல, சென்னை ரோட்ல போகணும் அப்படின்னா, ஒரு பைக்ல ஒருத்தர் போகணும் அப்படின்னா நிறுத்தி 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 கிளட்சை மாத்தி ஆக்சிலேட்டரை மாத்தி அந்த காலு கையை முதுகு எர்கனாமிக்கலி டிசைன்டு பைக்லயா போயிட்டு இருக்காங்க இன்னைக்குள்ள இளைஞர்கள். இருபத்தஞ்சு முப்பது வயசுலயே முதுகு தண்டு வடம் வலி, பேக் பெயின், கழுத்து வலி, முதுகு வலின்னு இப்பவுமே பிசியோதெரபிஸ்ட் போகக்கூடிய நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க. கார் ஓட்டுறவங்கள கேட்கவே வேண்டாம், காலு மூட்டு வலிகள் எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா இவ்வளவு கஷ்டத்தையும் எதனால தாங்கிக்கிட்டு அவங்க செய்யறாங்க? இன்னைக்கு நல்லாயிடும், நாளைக்கு நல்லாயிடும், நாளை கழிச்சு நல்லாயிடும், நம்ம நல்ல ஒரு சென்னைய, ஒரு வளர்ச்சி அடைஞ்ச சென்னையை பார்த்துட்டு போவோம். இப்படி ஒரு ஏதோ ஒரு எதிர்பார்ப்புல ஆசையில இவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கிட்டு அவங்க வந்து பொறுத்து போயிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள் வருஷ கணக்கா இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழல்ல அதுல பயணம் பண்ணி போறவங்களுக்கு நம்மளுடைய அரசாங்கம் என்ன பண்ணணும்? அவங்களுக்கு அவங்க கால்ல கையில விழுந்து சாரி ஃபார் the இன்கன்வீனியன்ஸ்னு சொல்லி அவங்களுக்கு வழி காட்டணும். எப்படி போகணும், வேகமா போறதுக்கு என்ன வழி, அதை கரெக்டா போர்டுகளை வச்சு அங்க நின்று டிராபிக்கை ரெகுலேட் பண்ணி அவங்க வந்து செய்யணும். ஆனா இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? ஒரே ரோடுல மூணு இடத்துல நாலு இடத்துல யூனிஃபார்ம் போட்டுட்டு டிராபிக் போலீஸ்ன்னு டிராபிக்கை ரெகுலேட் பண்ணக்கூடியவங்க அந்த ரோட்ல போறவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி அத அந்த வேகமா அவங்க கிளம்புன இடத்துல இருந்து போய் சேர வேண்டிய இடத்துக்கு வேகமா போகிறதுக்கு உதவி செய்ய வேண்டியவங்க அங்க நின்னுட்டு ஒரு வசூல் மிஷினையும் வச்சுக்கிட்டு எல்லார்கிட்டையும் பிடிச்சி சைட்ல நிறுத்தி அப்பாவியா பாவமா நின்னுட்டு இருக்கிறாங்க. நீங்க வட சென்னையில இருந்து தென் சென்னைக்கு வந்து தென் சென்னையில இருந்து வட சென்னைக்கு போனாலே அங்க உங்களுக்கு ரோடு தெரியாது, எந்த பக்கம் போகணும் எப்படி போகணும்னு தடுமாறுறாங்க. லெஃப்ட் எடுக்கணுமா ரைட் எடுக்கணுமா, ஒன் வேயா டூ வேயா தடுமாறுறாங்க. அப்படி தடுமாறுற ஆளுங்களை அவ்வளவு பேரையும் பிடிச்சு விட்டு அவங்களுக்கு ஃபைனு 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 உங்களுக்கு டார்கெட் போடுறாங்களா, இல்ல டார்கெட் போட்டு இவ்வளவு நீங்க கொண்டு வந்து அவங்க கிட்ட இருந்தெல்லாம் வழிப்பறி கொள்ளை பண்ணி ரோட்ல போறவங்கள்ட்ட எல்லாம் நிறுத்தி வழிப்பறி கொள்ளை பண்ணி இவ்வளவு கொண்டு வந்தாதான் உங்களுக்கு சம்பளம்னு இந்த டிராபிக் போலீஸ்க்கு சொல்றாங்களா என்னன்னு தெரியல. அவங்களோட வேலை என்ன? டிராபிக்கை வந்து ரெகுலேட் பண்ணி அதுல பயணம் பண்றவங்களுக்கு உதவி பண்றது. அங்க ரோட்ல போறவங்க யாரு? குற்றவாளிகளா? ரோட்ல போறவங்க டாக்ஸ் கட்டுறவங்க. வண்டி வாங்கும் போது ஒரு life time tax, road tax கட்டியிருக்கிறாங்க. ஒரு ஒரு தடவை ஒரு ஒரு லிட்டர் பெட்ரோல் போடும் போதும் ஒரு கணிசமான தொகையை அவங்க டாக்ஸா கட்டுறாங்க. அவங்க வேலைக்கு போறாங்க, வேலை செய்து அவங்க ப அதுல பல பேர் வந்து வரி கட்டுறவங்க. வேலைக்கு போய் டைம் தான் மணிங்க. அந்த ஒரு மணி நேரம் ஒருத்தருக்கு ஆயிரம் ரூபாயை சம்பாதிச்சு கொடுக்கலாம், ஒருத்தருக்கு பத்தாயிரம் ரூபாயை சம்பாதிச்சு கொடுக்கலாம், ஒருத்தங்களுக்கு ஒரு லட்சம் கூட சம்பாதிச்சு கொடுக்கலாம். டைம் தான் மணி. அந்த டைமை இந்த ஒரு ப்ரொடக்டிவ் இயர்ஸ்ல ஒரு காலேஜுக்கு போறவங்களா இருக்கலாம், ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்களா இருக்கலாம், வேலைக்கு போற இளைஞர்களா இருக்கலாம், ஒரு ப்ரொடக்டிவ் இயர்ஸ்ல இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுல அவங்களோட வாழ்க்கையில பாதி நேரத்தை அந்த சென்னை ரோடுகள்ல கழிக்கிறாங்க. எவ்வளவு சிரமம், எவ்வளவு உடல் பிரச்சனை, எவ்வளவு ஹெல்த் கேர் ப்ராப்ளம்ஸ் வருது. மஸ்கிலோஸ்கெலிட்டல் ப்ராப்ளம் தான் வந்து இந்தியால லீடிங் டிசபிலிட்டி, அதுதான் ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது. அது யாரோ வயசானவங்களுக்கு முன்னாடி வந்ததுன்ற மாதிரி காலங்கள் போய் சின்ன சின்ன பசங்க இன்னைக்கு பிசியோதெரப்பியில போய் உட்கார்ந்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு பாருங்களேன், அதை வச்சு அந்த டைமை வச்சுதான் பிசினஸே பண்றாங்க. பிளிங்கிட்ன்றாங்க, கண்ணு மூடி கண் திறக்கிறதுக்குள்ள உங்களுக்கு வந்து சர்வீஸ் வந்து சேர்ந்துரும் அப்படின்னு. எதனால அந்த டைமை வந்து அவங்க கேப்சர் பண்றாங்க? Time is money. அப்ப நீங்க அந்த டைமை வந்து வேஸ்ட் பண்ணி அந்த பொல்யூஷனுக்குள்ள இருந்து அதுக்கும் மேல இந்த ரோடை கடந்து வீடுக்கு போய் சேருவோமான நிச்சயம் கிடையாது. மெட்ரோல இருந்து எந்த பீமும் யார் தலையில விழுந்து ஆஹ் நசுங்குவோன்றதுக்கு நிச்சயம் கிடையாது, உத்தரவாதம் கிடையாது. எந்த ரோட்ல போகும்போது மெட்ரோல எந்த ரோடு த பூமிக்குள்ள போய் கார் உள்ள போகும், பைக் உள்ள போகும்னு நிச்சயம் கிடையாது. எந்த டிரைனேஜ் கேனாலு எல்லாத்தையும் வெட்டி வெட்டி தோண்டி தோண்டி போட்டிருக்கிற எந்த டிரைனேஜுக்குள்ள எப்படி விழுந்து எழும்புவோன்றதுக்கு எந்த நிச்சயமும் கிடையாது. இவ்வளவு கஷ்டப்பட்டு போறவங்க கிட்ட நீங்க வழிக்குறி வழிப்பறி கொள்ளை மாதிரி ரோட்ல நின்னுட்டு வசூல் வேட்டையா பண்ணிட்டு இருப்பீங்க. அதுவும் அவங்களுடைய வேலை. எவ்வளவு சிரமம் தெரியுமா அந்த ரோட்ல வந்து ஒரு பயணம் பண்றதே வந்து ஒரு ஹிமாலய சாதனை. சென்னை ரோடுகள்ல அந்த இளைஞர்கள் ஒரு பைக்லயோ கார்லயோ போறது ஒரு ஹிமாலய சாதனை. அவங்க டைமை வேஸ்ட் பண்ணிட்டு அதுல உட்கா ஒரு ப்ரொடக்டிவ் இயர்ஸை வேஸ்ட் பண்றாங்க, டாக்ஸ் கட்டுறாங்க, பொல்யூஷனுக்குள்ள நிக்கிறாங்க. இவ்வளவுத்தையும் தாண்டிட்டு அவங்க போனா அவங்க கிட்ட இருந்து வழிப்பறி கொள்ளை மாதிரி அங்கங்கே ஒரே ரோடுல மூணு பேர் நாலு இடத்துல வச்சு வழிப்பறி கொள்ளை பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஒரு சில டிராபிக் போலீஸ் வந்து அவங்களோ சொந்த இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஒரு சில இடங்கள்ல நல்லா ரெகுலேட் பண்றாங்க, இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆனா பெரும்பாலும் அவங்களுக்கு ஒரு மிஷினை கொடுத்து அங்கங்கே நிக்க விட்டு வசூல் வேட்டை பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஏங்க, சென்னையில முதல்ல இந்த வசூல் வேட்டைக்கு இன்னும் சென்னை தயாராகவே இல்லை, இன்னும் அதுக்கான தகுதியே பெறல. வளர்ச்சி அடைகிறோம் வளர்ச்சி அடைகிறோம்னு சொல்லி நம்ம சொல்றோம் இல்லையா? என்ன வளர்ச்சி அடைகிறோம்? பீப்புள் ஃப்ரெண்ட்லி கவர்மெண்டா நம்ம இன்னைக்கு இருக்கிறோமா? இந்த டென்மார்க் மாதிரி வளர்ந்த நாடுகள் எல்லாம் அவங்க என்ன பண்றாங்க, டிராவல் டைம் கேரண்டின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீமே வச்சிருக்கிறாங்க. அவங்க மக்களினுடைய நேரத்தை அவங்க வீணாக்கிட்டாங்கன்னா கவர்மெண்ட் அவங்களுக்கு அந்த ரீஇம்பர்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குது. அவங்க காசை, அவங்க கட்டின காசை ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. ஒரு முப்பதுல இருந்து ஐம்பத்தி ஒன்பது நிமிஷம் டிலே ஆச்சுன்னா இருபத்தஞ்சு பர்சன்ட் ரீஃபண்ட் கொடுத்துருவாங்க. அறுபது நிமிஷத்துல இருந்து நூற்றி பத்தொன்பது நிமிஷம் வரைக்கும் டிலே ஆச்சுன்னா ஐம்பது பர்சன்ட் ரீஃபண்ட் கொடுத்துருவாங்களாம். நூற்றி இருபது நிமிஷத்துக்கு மேல டிலே ஆச்சுதுன்னா அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் ரீஃபண்ட் கொடுக்குறாங்களாம். அப்படி பார்த்தா நீங்க சென்னையில நீங்க எல்லா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டையும் நீங்க திறந்து விட்டு காசே வாங்காம இல்லைங்க நீங்க விடணும். மெட்ரோல மட்டும்தான் காசு வாங்கணும், வேற எங்கேயுமே காசு வாங்கக்கூடாது. அந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் ஆகுற வரைக்கும் அந்த மக்களுக்கு விட்ட நீங்க காசே வாங்கக்கூடாது.
அவங்க இவ்வளவு டாக்ஸையும் கட்டிட்டு இவ்வளவு சிரமங்களுக்கு இடையில அந்த எதிர்த்து டிராவல் பண்றவங்களுக்கு உதவி பண்றதுக்கு பதிலா அவங்கள ரோடு ரோடா நிக்க வச்சு ஒரு அவசர மீட்டிங்க்கு போவாங்க, நீங்க நிக்க வச்சு நீங்க பஞ்சாயத்து பண்றீங்க. அப்புறம் போகும்போது குடுக்கறத கொடுத்துட்டு போங்க அப்படின்னு வேற கேக்குறீங்க. உனக்கு நான் ஆயிரம் ரூபாய் ஃபைன் போட்டுருவேன், நீ குடுக்கறத கொடுத்துட்டு போகணும். என்னங்க இது பொழைப்பு? முதல்ல தமிழக அரசு அவ்வளவு டிராபிக் போலீஸையும் சென்னையில இருக்கக்கூடிய டிராபிக்கை ஈஸ் பண்றதுக்கு இந்த மெட்ரோ ஒர்க் முடிகிறது வரைக்கும் எந்த வசூல் வேட்டையும் நடத்தாம, வசூல் நீங்க வந்து உண்மையிலே நீங்க பார்த்து அப்படியே ஒருத்தன் வந்து ரேஷ் டிரைவிங் பண்றாங்க, இல்ல ஹார்ன் அடிச்சுட்டு ரொம்ப ஒரு ஒரு இதே இல்லாம அவன் ஓட்டுறான் அப்படின்னா, இன்னைக்கு கம்யூனிகேஷன் சேனல் உங்களுக்கு நல்லா கிளீனா இருக்கு. இந்த டிராபிக்ல விட்டான்னா அடுத்த டிராபிக்ல போன் பண்ணி இந்த இந்த மாதிரி ஒருத்தன் வர்றான் அவனை புடின்னு சொல்லிட்டு ஈஸியா பிடிச்சு அவனுக்கு நீங்க ஃபைனை போட்டுடலாம். பாவமா இப்படி திரும்புறதா அப்படி திரும்புறதான்னு தடுமாறிட்டு இருக்கிறவங்க எல்லாம் போய் ஃபைனை போட்டுட்டு இருக்கிறீங்க. முதல்ல இந்த இந்த டிராபிக் போலீஸோட ரோல் வந்து இந்த டிராபிக்கை ஈஸ் பண்ணி அந்த மக்கள் வந்து வேகமா அவங்க நினைச்ச இடங்களுக்கு போக வேண்டிய இடங்களுக்கு, வேலைக்கு, படிப்புக்கு, தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு சீக்கிரம் போறதுக்கு உதவி செய்யற வேலையை தான் முதல்ல அவங்க நின்னு செய்யணும். இந்த வசூல் வேட்டையை வந்து அப்புறமா கூட வச்சுக்கலாம். நீங்க நல்லா பண்ணிட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணிட்டு அப்புறம் கூட நீங்க இந்த வசூல் வேட்டையை வச்சுக்கலாம்.